ஹாய், வணக்கம். பாருங்கள், எங்கள் நாட்டுக்கோழியோட ஈரல், கருமுட்டை, கொழுப்பு, கல்லீரல், கர்ப்பப்பை இதெல்லாம் போட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. சூப்பராக நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கொழுப்பெல்லாம் வெளியே வந்துடுச்சு. அப்படியே சாதத்தில் இட்லிக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். கொழுப்பெல்லாம் உருகிடுச்சு. முட்டைக்கோழி, நாட்டுக்கோழி எங்களுதே. அதோட ஈரல். அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சீரகம் மிளகுத்தூள் நிறைய போட்டேன். நாங்கள் போய் சாப்பிட்றோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாய் உறவுகளே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய். நான் போய் சாப்பிட்றேன்.